घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രപീതാ യൂയം പാദः സ്വസ്തിഭിः സദാന. മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാ ഗ്രാഹർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वै तदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள், விழிப்புணர்வு சார்ந்த பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுக்காக தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் இன்னைக்கு இரு கிரகங்களினுடைய இணைவு, இரு கிரகங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக பார்ப்போமே. இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்லுகின்ற பொழுது பாருங்கள், தமிழ்நாட்டில் மிக துல்லியமாக அற்புதமான பலனை சொல்லக்கூடிய நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க. அற்புதமாக பலன் சொல்கிறாங்க. இன்றைக்கி அற்புதமான பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தமிழகத்தில் நிறைய இருக்காங்க. நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலனாக இருக்குது. அதே போல் ஜனனகால ஜாதகத்திற்கு எப்படி பலன் சொல்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன குறிப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா, ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திலிருந்து கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, அதே போல் ஒரு திசா புத்தி என்ன நடக்குது, கோல்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குது, திசை நடத்தக்கூடிய கிரகம் யோகியா அவயோகியா, பாதகாதிபதியா அல்லது மாரகாதிபதியா, இதெல்லாம் பல ஆய்வுகள் இருக்குது. யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கார், எந்த பலத்தில் இருக்கிறார், நிறைய ஆய்வு செய்யணும்ல. ஒரு ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை ஆய்வு செய்ததுக்கு பிறகுதான் ஒரு பலனை சொல்ல முடியும். நாம் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பொது பலனாக நாம் பேசக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு இப்படி இருந்தால் என்ன, அப்படி இருந்தா, அதற்காக இந்த பதிவுகள் எல்லாம் சொல்லலை. ஒரு பொதுவான ஒரு பலன்கள் சொல்லக்கூடிய பலன்கள் அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்கும். இரு கிரகங்களினுடைய இணைவு நாம் சொல்லக்கூடிய பலன் அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்கும், அந்த சாத்தியமான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்களா, அந்த விஷயத்தை அவங்க சரியாக பயன்படுத்தி கொண்டுட்டு போனாங்களாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலு, ரெண்டாவது திசா புத்தி, கோல்சார கிரக நிலைகள், இது எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை நிர்ணயம் செய்யுது. அப்போ கிரகத்தினுடைய இணைவிற்கு பொதுவான ஒரு பலன் சொல்லுவது தப்பில்லை. பொதுவான பலன்கள் என்ன இருக்கோ இந்த குணாதிசயங்களும் இந்த திறமையும் அவர்கிட்ட இருக்க தான் செய்யும். ஆனால் அதை வெளிப்படுத்திக்கிறதுல தான் மற்ற விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த கிரகம் யோகியா, நாம் சொல்லியிருக்கிற பலன் அற்புதமான பலன்களை கொடுக்கும். அவயோகியா அந்த திறமையே அவருக்கு என்ன செய்யும்? எதிர்மறையான பலனை கொடுக்கும். இந்த மாதிரி ஆய்வுகளும் நிறைய எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஜாதகத்திற்கு பலன் சொல்லுகின்ற பொழுது ஆய்வுக்குண்டான விஷயங்கள் நிறைய இருக்கு. நாம் பேசுவது ஒரு பொதுவான ஒரு பலன்தான். இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவாக பேசுகிறோம். இந்த திறமை அந்தந்த ஜாதகர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உண்மையிலேயே இருக்கும். இது வெளிப்படுதா இல்லையா, இதை வெளிப்படுத்த வைக்கணும்னா என்ன செய்யணும், இதெல்லாம் நிறைய ஆய்வுகள், நிறைய குறிப்புகள் இருக்குது, நிறைய காணொளிகள் நாம் பேசிக்கிட்டு தான் வரோம். சரி, இன்னைக்கு இரு கிரகங்களினுடைய இணைவு, நம்ம ஒவ்வொரு கிரகத்தினுடைய இணைவும் தனித்தனியான காணொலியாக பேசிக்கிட்டே வருவோம். தொடர்ந்து கவனிங்க. இன்னையிலிருந்து அந்த கிரகங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்களுடைய இணைவிற்குண்டான பலன்களை பார்ப்போமே. சூரியன் சந்திரன் இந்த இரண்டு கிரகங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சேர்ந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க. எந்த ஸ்தானமாக வேணாலும் இருக்கட்டும். நம்ம முதல்ல ஒரு பொதுவான ஒரு பலனை பார்ப்போம். லக்னத்திலிருந்து எந்த இடமாக இருந்தாலும் சூரியன் சந்திரனுடைய இணைவு இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு திறமை இருக்கும். நுட்பமான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், நுணுக்கமான விஷயங்களை செய்வதில் பயங்கர ஒரு திறமையானவர்களாக இருப்பாங்க. அதே போல் இந்த ஓவியம் வரைகிறது, அமாவாசையில் பிறந்தவங்களெல்லாம் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஓவியம் வரைகிறது, ஒரு கல் சிலைகளை வந்து வடிவமைக்கிறது, அல்லது கல் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்கிறதெல்லாம் ரொம்ப நுட்பமான வேலை. இந்த வேலையை செய்கிறதுல இந்த சூரியன் சந்திரன் இணைவு உள்ளவர்களுக்கு அற்புதமான திறமை இருக்கும். ஒரு கருவியை, இயந்திரத்தை உருவாக்குவதற்கும் அதே போல அந்த இயந்திரத்தை இயக்குவதற்கும் ஒரு அற்புதமான நுட்பமான அறிவு இந்த சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு பிறப்பாலேயே அமைந்திருக்குதுன்னு அர்த்தம். சரி, இப்போ முதல்ல ஒரு வார்த்தை சொன்னோம், லக்னத்துக்கு எந்த ஸ்தானமாக இருந்தாலும் பரவாயில்ல, இவர்கள்ட்ட இந்த திறமை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். இது எந்த காலகட்டங்களில் வெளிப்படும்? அதே போல் இப்படி ஒரு திறமை இருந்தும் வெளிப்படாமையே போனவங்களும் இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது என்ன செய்கிறோம்? ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய கிரகமாக வருதா இந்த கிரகங்கள், அதாவது சூரியன் சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவனா வரானா அல்லது பாதகாதிபதியாக வரானா, இதையெல்லாம் கவனிப்போம். இப்படி இருந்து திசா புத்தி நடந்ததுன்னா இவர்களுக்கு இந்த திறமையே இருந்தாலும் பெரிய அளவில் பலன் கொடுக்காது, பெரிய அளவில் வெளிப்பட மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்குள்ளார் இருக்கக்கூடிய திறமை என்பது உறுதிதான். இந்த நுட்பமான வேலைகள் செய்வதையும் வரைவதும், ஓவியம் போன்ற கலைகளும், சிற்பங்களை வடிவமைக்கிறதும், இயந்திரத்தை இயக்குவதும், இயந்திரத்தை உருவாக்குவதற்கும் ஒரு அற்புதமான திறமை மிக்க மனிதர்களாகத்தான் இந்த சூரியன் சந்திரன் இணைவு பெற்ற ஜாதகர்கள் இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள், இவங்களுடைய அறிவு பயங்கரமாக செயல்படும். இதை சரியான முறையில் இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நாளும் நாளும் உயர்வான பலன் இருக்குங்கிறது தான் உண்மையும் கூட. திசா புத்தியும் சப்போர்ட் பண்ண வேண்டியது அவசியம்தான். ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எந்த ஸ்தானத்தில் வேணாலும் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவர்களையெல்லாம் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக கவனிக்கணும். பல பெண்களோடு உறவுல இருப்பாங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஜாதகத்தை ஆய்வு செய்யாமல் பலன் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வார்த்தையாக போயிடக்கூடாது. ஆகையினால பொது பலனாக பார்க்குறோம். பல பெண்களோடு உறவுல இருப்பாங்க. அதே போல் மல்லியுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது போர், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு தனி வெற்றி உண்டு. எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புதமான திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு ஜாதகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம். அதே போல் கால்நடை, இந்த ஆடு மாடு பசுமாடு இதெல்லாம் வச்சு பராமரிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். எதிரிகளை வெற்றி அடையக்கூடிய, சரண்டராக வைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த ஜாதகர்களுக்கெல்லாம் உண்டு. இதை நம்ம ஜாதகத்தையும் ஆய்வு செய்யணும். பொது பலனாக ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயத்தை மட்டுமே எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருச்சு, இவர் வந்து பெண்கள் விஷயத்தில் இவர் சரியான மனிதராக இருக்க மாட்டார், இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை வீண் கழிக்கக்கூடாது. எந்த ஸ்தானத்தில் இருக்குது, என்ன பலத்தில் இந்த கிரகங்களுடைய இணைவு ஏற்படுது, யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்காங்க, லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்கார், பல விஷயங்களை ஆய்வு செய்யணும். பொது பலனாக இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒருவருடைய எதிர்காலத்தை அப்படியே வீணடிக்கக்கூடாது. பல குறிப்புகள் இருக்குது. பொது பலனாக எடுக்கும்போது செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு பல பெண்களோட தொடர்பு அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த குறிப்புகளெல்லாம் எடுக்கிறோம். தொடர்ந்து பல விஷயங்கள் இன்னும் பேசிக்கிட்டே வருவோமே. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.